என்னென்னா இன்றைக்கு உங்களை எல்லாருக்கும் தெரியும், எட்டு மணிலேருந்து எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை நாங்கள் பிராணிகளை கணக்கெடுக்கிறதுக்காக வேண்டி தான் இன்றைக்கு ரெடி ஆகிருக்கோம். வாங்க எல்லாரும் பிராணிகளை ஒவ்வொன்றா கணக்கெடுத்து இந்த தந்திரிக்காங்க படிவம் ஒன்று அதை நிரப்பி நம்ம கொடுக்கணும். வாங்க பார்ப்போம் எப்படி எடு வீடியோவை பின்னாலே வாங்கலாம். என்னடா பாய் இன்றைக்கு காணல, இன்றைக்கு எல்லாம் குரங்கு திரிகிறது, இல்லாட்டி மயில் திரிகிறது, அணில் திரிகிறது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கணக்கெடுக்க சொல்லிக்காங்க. என்ன இது ஒன்றையும் காணல. பார்ப்போம் அங்கால போய்.
என்னடா?
ஆ அணில் உண்டு, அணில் உண்டு. இங்கால இங்கால ஒன்றையும் காணல. இங்கால வந்து என்னது வண்ணாத்தி பூச்சி அங்கே கிடக்கு, குருவிகளும் கிடக்குது, வேற ஒன்றையும் காணல. இன்றைக்கு வந்து என்னடா அப்போ அஞ்சு நிமிடத்துக்குள்ள எப்படி என்னென்னால வருமா இங்கே? ஆ பார்ப்போம். அந்தா அந்தா வருகிறது மயில் உண்டு. இவ்வளவுதான் வந்தது வந்தது இப்போ இந்த டைமுக்குள்ளே இந்த போமை நிரப்பியாச்சு. இப்போ ஜிஎஸ் நிற்கார ஏரியாது. பார்ப்போம் ஜிஎஸ்ட்டை கொண்டு கொடுக்குறதுக்கு. ஜிஎஸ்ஐயும் சந்திக்க வேண்டி கிடக்கு. ஜிஎஸ் தான் இந்த கொண்டு கொடுக்கணும். இந்த கணக்கெடுப்புக்கு ஜிஎஸும் போயிருந்தாரோ தெரியாது. பார்ப்போம், நின்றா கொண்டு கொடுத்துட்டு வருவோம். சரியா? நீங்களும் எல்லாரும் தவறாமல் இந்த கணக்கெடுப்பை செஞ்சு ஜிஎஸ்டி கையில் கொடுக்கணும், தெரியும் தானே? கிராம உத்தியோகத்தர். ம் வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இனி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளானே கணக்கு எடுக்கணும். பார்ப்போம் ஏதாவது இன்னும் சிக்குதாண்டு. ஒன்றையும் காணலையடா பாய்.